ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்து விட்டு வீட்டிற்கு வரும்போது வந்து ஒரு சில பேர் வந்து மணி எடுத்துட்டு வருவாங்க. அந்த மணி வந்து எடுத்துட்டு வரலாமா வரக்கூடாதா என்பதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து நாம பார்க்க போகிறோம். அதனால வந்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போதான் நம்மளுடைய Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஐயப்பனை பிடிக்கும்னா கமெண்ட்ல வந்து சாமியே சரணம் ஐயப்பான்னு டைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை பயணம் என்பது மிகவும் புனிதமான பயணமாகும். கலியுக வரதனான கண்கண்ட தெய்வமாக சுவாமி ஐயப்பன் வீற்றிருந்து அருள் செய்யும் மலை சபரிமலை. நாம் நினைத்த உடனே ஐயப்பனுக்கு மாலையிட்டு விரதமிருந்து சபரிமலைக்கு செல்ல முடியாது. ஐயப்பன் நினைக்கணும் மனம் வைத்தால் மட்டுமே நாம் முழுமையாக விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு வர முடியும். சபரிமலை ஐயனை தரிசிக்க இருமுடி கட்டி பக்தர்கள் நிறைய பேர் செல்கிறார்கள். அதுவும் குழந்தை வரத்திற்காக வந்து நிறைய பேர் மணிகண்டனை தரிசிக்க செல்கிறார்கள். கண்டிப்பாக அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய கலியுக வரதன்னே நம்மளுடைய ஐயப்பனை வந்து சொல்லலாம். கடுமையாக விரதம் இருந்து எனக்கு குழந்தை பேறு வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மலைக்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்து வந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைத்திருக்கிறது. ஒரு சில பேர் வந்து குழந்தை வர வேண்டும் என்று வந்து ஐயப்பனிடம் வேண்டி மாலையிட்டு சென்றிருப்பார்கள். பின்பு அது நிறைவேறிவிட்டால் இங்கிருந்து மணி எடுத்து செல்வார்கள். இது மணிகண்டனை போற்றும் விதமாக வந்து மணி கட்டிவிட்டு வருவார்கள். இது இயல்பு. இது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலவங்க வந்து எனக்கு வந்து உடல்நிலை சரியாகணும்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு வந்து கடன் எல்லாமே நீங்கணும்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிய உடனே வந்து அவர்கள் வந்து மணி கட்டி விட்டு வருவார்கள். அப்படி இல்லைன்னா ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது கஷ்டம் கவலைகள் குழந்தை பேர் இல்லைன்னா வந்து எனக்கு இது வந்து மணிகண்டன் வந்து நிறைவேற்றி தந்துருவாருங்கிற நம்பிக்கையில வந்து முதல்ல வந்து மணி கட்டிட்டும் வருவாங்க. சரி, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்து அந்த மணியை வந்து எடுத்துட்டு வரலாமா வரக்கூடாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து தாராளமாக அந்த மணியை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். இந்த மணியை வந்து நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், பலன் மேல் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் வந்து அதை வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து என்னோட சாமியோட குரு சாமிகிட்ட கேட்டு தான் இந்த பதிவு நான் வந்து போடுறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மணியை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சிலவங்களுக்கு சந்தேகம் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நோய் சரியாகணும்னு சொல்லிட்டு மணி கட்டியிருப்பாங்க, கடன் தீரணும்னு சொல்லிட்டு மணி கட்டியிருப்பாங்க. அந்த மணியை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அவங்களோட கஷ்டம் கவலைகள் கர்மாக்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து வந்துருங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து எந்த ஒரு பொருள் வந்து இங்கே வீட்டில இருந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போகும்போது பொருளாக தான் எடுத்துட்டு போவீங்க. ஆனால் வந்து கோயிலுக்கு செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அது வந்து பிரசாதமாக வந்து கண்டிப்பாக வந்து மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்பனுக்கு வந்து இருமுடி கட்டி கொண்டு போவாங்க. அதில் வந்து என்னது வச்சுருப்பாங்க, அரிசியும் நெய்யும் வச்சு கொண்டுட்டு போவாங்க. ஆனால் அங்கேருந்து கொண்டுட்டு போகும்போது வந்து அது வெறும் பொருள் தான். ஆனால் வந்து சபரிமலை ஐயப்பன் கிட்ட போன உடனே அது வந்து பிரசாதமாகவும் மருந்தாகவும் மாறுகிறது. நெய் வந்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து விட்டு வந்து கொஞ்சம் நெய் வந்து நமக்கு தருவாங்க.
அந்த நெய்யை வந்து நம்ம வந்து மருந்தாகவும் பயன்படுத்தலாம், பிரசாதமாகவும் பயன்படுத்தலாம். இன்னும் வந்து வழக்கத்தில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உடல்நிலை சரியில்லைன்னா அந்த நெய்யை எடுத்து கொஞ்சம் சாப்பிட்ற வழக்கம் வந்து இன்னும் வந்து பழக்கத்தில் வந்து இருந்துக்கிட்டே தான் வருகிறது. அதனால் வந்து சபரிமலைக்கு கொண்டு செல்லும் எல்லா பொருட்களும் பிரசாதமாக தான் மாறி வருகிறது. எந்த எண்ணத்தில் அந்த மணியை வந்து யார் அங்கு கெட்டியிருந்தாலும், கேட்ட வரத்திற்கு நன்றி சொல்வதற்காக கட்டியிருந்தாலும், தனக்கு நோய் விடுபட்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தில் கட்டியிருந்தாலும், தன்னுடைய கடன்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் கட்டியிருந்தாலும், எந்த காரணத்துக்கு கட்டியிருந்தாலும் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆலயத்திற்குள் எந்த ஒரு பொருள் சென்று விட்டாலும் அந்த வேண்டுதலை இறைவன் கேட்டு விட்டார் என்றால் அந்த பொருள் வந்து புனிதமடைகிறது. அந்த மணியை கட்டுனதுக்கு அப்புறம் அந்த வேண்டுதலை வந்து இறைவன் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அதனால வந்து அந்த மணி வந்து புனிதம் அடைகிறது. அதை மற்றவர்கள் ஒரு வேண்டுதல்களுக்காக எடுத்து வருகிறார்கள் என்றால் அந்த வேண்டுதலுக்கான பலன் வந்து நிச்சயம் வந்து அவர்களுக்கு வந்து கிடைக்கும். கலியுக கடவுளான ஐயப்பன் உங்களுக்கு அவர் கையால் நேரடியாக உங்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றாலும் மணி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஐயப்பன் முடிவு செய்து இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த மணி வந்து கண்டிப்பாக வந்து கிடைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயம் நிறைவேறும். பின்பு வேண்டுதல் நிறைவேறிய பின்பு நீங்களும் வந்து திருப்பி வந்து ஐயப்பனுக்கு வந்து போய் மணி கட்டுறீங்களா, அதனால் வந்து அவங்களோட கர்மாக்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து தொடராது. நீங்கள் வந்து எந்த ஒரு மன குழப்பமும் இல்லாமல் மன சஞ்சலமும் இல்லாமல் தாராளமாக வீட்டிற்கு மணி எடுத்து வந்து முறையாக பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மேலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பதை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்பன் ஆலயத்திலிருந்து மணி வீட்டிற்கு எடுத்து வரலாமா வரக்கூடாதா என்ற பதிவு தான். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். எல்லாருக்குமே எல்லா டவுட்டுமே கிளியர் ஆயிருக்கும். இந்த பதிவு வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து கேளுங்கள். நான் வந்து என் சாமியோட குருசாமிகிட்ட கேட்டு உங்களுடைய உங்களுடைய சந்தேகத்தை வந்து நான் கண்டிப்பாக வந்து தீர்க்கிறேன். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சுவாமியே சரணம் ஐயப்பா.